கண்ணால் பார்க்கிறதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறேன். பாருங்க, பச்சை மிளகாய் வந்து 250 250 ரூபாய் அப்படின்னா கிலோ 1000 ரூபாய். இது மட்டும் 400 கிலோ. கேரட்
කැරට් 240.
400 ரூபா, 240 ரூபா கிலோ. தான் எத்த 500 கிலோ.
කිලෝ කිලෝ.
மக்கள் வழமை விட குறைவாக தான் இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமைகள் அப்படி நிரம்பி போய் வந்து காணப்படுவாங்க மக்கள். ஆனால் இன்றைக்கு குறைவு. சரி, இப்போ நாங்கள் மரக்கறி பழங்களுடைய விலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். 180යි.
මේක 160යි.
ஓ.
இது 160, அது 180 ரூபா.
180 ரூபா.
அது பெருசு.
180 ரூபா.
இது சின்னது.
160 ரூபா. ரைட். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொழும்பு பெட்டா டெக்னிக்கல் ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய ஃப்ளூட்டிங் மார்க்கெட். அதாவது இது இரவு நேர சந்தை. பார்த்தீங்கன்னா விடிய விடிய வந்து இந்த சந்தை வந்து இயங்கும். இந்த சந்தையில தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன். அண்மை காலமாக இலங்கையில் ஏற்பட்ட மழை, வெள்ளம், இயற்கை அனர்த்தம், மண் சரிவு காரணமாக பல மரக்கறி, பழங்கள், தேங்காய்களுடைய விலைகள் அதிகமாக காணப்படுது என்பதாக அதிகமாக விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன. அது உண்மையா அப்படின்றத தான் இப்போ நாங்கள் வந்து இந்த தலைநகரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சந்தையா இருக்கக்கூடிய இங்க வந்து நாங்கள் வந்து வியாபாரிகள், அதே நேரத்தில் வந்து வாடிக்கையாளர்கிட்ட வந்து கேட்க போறோம். சரி, பார்க்கலாம் எவ்வளவு பேர் வந்து இருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. எனவே இவர்கள்ட்ட போய் நான் இப்போ விசாரிச்சு பார்க்க போறேன், இது என்ன உண்மை என்ன பொய் அப்படின்றத. வாங்க போகலாம். ரைட், உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் பெட்டா ஃப்ளோட்டிங் மார்க்கெட் டெக்னிக்கல் ஜங்ஷன்ல இருக்குது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனா பெட்டா, அதான் வந்து ஃப்ளோட்டிங் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும். அந்த ஹோட்டல்ஸ்லாம் வந்து அங்க இருக்கு. ரைட், இப்போ நாங்கள் மரக்கறி பழங்களுடைய விலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரி வாங்க, மிக முக்கியமான மரக்கறியுடைய விலைகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். எந்த அளவுக்கு நாட்டில் வந்து இப்போ மரக்கறியுடைய விலைகள் காணப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்வோம். சரி, உங்களுக்கு தெரியும் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு எல்லோரும் வந்திருப்பீங்க.
මස් කෝංචි අයියේ, මස් කෝංචි අද මිල ඉන්නේ.
අයියේ කීයද ලීක්ස්?
400.
400 kilo. Carrot?
Carrot 240.
400 ரூபா, 240 ரூபா கிலோ தான். எத்த 500?
කිලෝ කිලෝ.
கிலோ 240යි. බෝංචි කීයද?
බෝංචි 600.
600 ரூபா போஞ்சி ஒரு கிலோ. මේ කීයද?
මණ්ඩක 300.
வெண்டைக்காய் வெண்டிக்காய் 300 ரூபாய். මේ අයියේ මේ
බීට් 300.
300 ரூபாய். நியூஸ்ல சொன்ன மாதிரி இல்ல, ரொம்ப குறைவாக தான் இருக்கு விலை வந்து. எனவே நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. எனவே இன்னும் சில இடங்களை வந்து கேட்கலாம். மரக்கறி அவ்வளோ போயிடுச்சு, இவ்வளோ போயிடுச்சு, 1000 ரூபாய்க்குலாம் தொட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்படியான ஒரு நிலை இல்லை அப்படின்றத இந்த காணொலியை நீங்க வந்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. சரி, நாட்டு மரக்கறிகளை நான் கேட்கலாம். සෝරි බන කොට කීයද? 300යි. මේ එතකොට මේ බතවල?
ඔව්. 200 ரூபாய். මේ කීයද කොහමද? වට්ටක්කා? 500යි. ලාභයිනේ. ඒක බොරුවට තමයි කියන්නේ මිනිස්සු මේක ගණන් වැඩි වෙලයි කියලා. எனவே பாருங்க, குறைஞ்ச விலையில தான் இருக்கு. ஆனாலும் விலை கூடுனதா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. ரைட், பாருங்க மக்களுடைய சனத்தொகை எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு நீங்க வந்து பார்க்கலாம். சரி பாருங்க, வந்து தேசிக்காய் 250 130 ரூபாய் தான். அதே மாதிரி இஞ்சி இருக்குது பாருங்க. பச்சை மிளகாய் வந்து 250 250 ரூபாய் அப்படின்னா கிலோ 1000 ரூபாய். இது மட்டும்தான். 250 200 ரூபாய், அப்போ 800 ரூபாய் கிலோ. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இல்லை. எல்லாமே අම්මේ කොහමද දැන් ගොඩාක් කට්ටිය එනවද? දැන් බිස්නස් අඩුයිද නැත්නම් කොහමද දැන්?
එනවා ඉතින් ටිකක් ඔය එනවා කෙනෙක්.
ඉස්සරට වඩා අඩුයිද වැඩිද?
අඩුත් නෑ වැඩිත් නෑ.
ඉස්සර වගේ ඉන්නවනේ. අර මේ එළවලු වැඩි කියලා කියන එක ඇත්තද බොරුද?
ඒවා ඉතින් දන්නවනේ ඉතින් රටේ යන තත්ත්වය.
දැන් ඔය මොකද හිතන්නේ?
මං ඉතින් මොකද හිතන්නේ?
සාමාන්‍ය යනවනේ. හරි. சாதாரணமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூடவும் இல்லை குறைவும் இல்லை, சாதாரண நிலை தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனவே கண்ணால் பார்க்கிறதும் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மெய் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறேன். உங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சாதாரண விலையில தான் எல்லாமே இருக்கு. மழை வெள்ளம் வந்ததுக்கு பிறகு அது கூடிருச்சு இது கூடிருச்சுன்னு பொதுவான ஒரு கருத்து காணப்படுது. ஆனா அதெல்லாம் இல்லை. இந்த மார்க்கெட்ல அப்படியான ஒரு நிலை இல்லை அப்படின்றத இதன் மூலமா நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, வேற என்ன கேட்கலாம்? சரி, மரவள்ளி நாங்க ஒரு கிலோ கேட்கலாம். අයියේ මයියක කීයද කිලෝ? කවුද අම්මා නංගි නැන්ද? කෝ? சரி, கடையில் ஆள் இல்ல. சரி, வேற இடத்துல வந்து நாங்க கேட்டு பார்க்கலாம். ரைட், இந்த இடத்துல வந்து நாங்க கேட்டு பார்ப்போம் இப்போ. ஐயா මයෝක කිලෝ කීයද? 150යි. සෝ කිලෝ 150 ரூபா. பாருங்க, இதை விட பெருசா இருக்கு. போய் பாடுது. ஓ, மொன்றாகல இருந்து வந்திருக்கு மையோக்கா. 150 ரூபா தான் கிலோவே. ஸோ මේ කොහොමද අම්මේ තත්ත්වය දැන් මේ කට්ටිය මිනිස්සු කියනවා කේ වැඩි ගණන් වැඩි වෙලා අනන් මනන් කියලා කියනවා. ඔය මොකද හිතන්නේ? වැඩිද අඩුයිද? දැන් මිනිස්සු අඩු වෙලා ඉන්නවා.
දැන් වැඩි නේද? දැන් වැඩි නේද ගණන්?
ගණන් වැඩිද?
ඔව්, එළවලු එහෙම මිල ගණන් අඩුයි.
කලින් කීයටද වික්කේ ඔයා?
මම ඊට කලින් 120ට.
දැන් 150යි. 30ක් වැඩි වෙලා.
30ක් වැඩි.
දැන් මිනිස්සු මේ කස්ටමර්ස් කොහොමද අඩු වෙලාද වැඩි වෙලාද?
කස්ටමර්ස්ලාගේ වැඩි වෙලා නේ ඒක.
එතකොට මේ ලොකු වෙනසක් නෑ.
නෑ නෑ.
ෂුවර් නේ? ඒක බොරුවට තමයි කියන්නේ මේක ආණ්ඩුව පෙරළුණාට පස්සේ මේ වුණා කියලා කියන්නේ නේ. ඔය මොකද හිතන්නේ?
ටිකක් මේ ආණ්ඩුව ආවට පස්සේ ගණන් වැඩි වුණා නේ බඩු.
ඒක මේ රටේ තියෙන මේක තත්ත්වෙ හින්දා නේ.
වැස්ස හින්දාද එහෙම නේ.
අම්මේ මොකද හිතන්නේ?
නෑ මොකද?
මේ මයික් එක.
අනේ බෑ බෑ.
වෙන කෙනෙක්
හරි අම්මා බය වෙනවා. ඔව්. පළ නිල தான் விலை கூடுன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே தவிர இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா கஸ்டமருடைய எண்ணிக்கை குறையலையாம். சரி, இது எல்லாமே நாட்டு மரக்கறி தான். இப்போ நாங்க என்ன கேட்கணும்? தேங்காய் விலை பார்த்தாச்சு, மரக்கறியுடைய விலையை பார்த்தாச்சு, பழங்கள் என்ன விலைன்னு சொல்லி பார்க்கலாம். அங்க நமக்கு 7 கிலோ கிலோ 300. ரைட், நல்ல பழம் 300 ரூபாய் தான். ඉස්සර මේ එච්චර නේ 300යි නේ. අඩු වෙලා නෑ මේ වැඩි වෙලා නෑ නේ. ආ பழங்களும் எந்த வகையான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட், பாருங்க. ஆக சாதாரண நிலைக்கு வந்து இப்போ நாடு திரும்பிடுச்சு அந்த இதுக்கு மழை வெள்ளத்துக்கு பிறகு. எனவே பார்க்கலாம் வேற என்ன பழம் இருக்கு. இதெல்லாம் வந்து நாட்டு பழங்கள். ஆமா, කීයද මේ කිලෝ? 150. වැඩි වෙලාද අඩු වෙලාද නැත්නම් මේ අඩු වෙලා? ඉස්සර කීයද? සතියකට කලින් 100ට තිබ්බා. රයිට්. දැන් 150යි. රයිට්. සරි. අම්මා කීයද කිලෝ? 350යි. මේ කස්ටමර්ස් ඉන්නවනේ අඩු වෙලා නෑනේ. කස්ටමර්ස් ඉන්නවා. ආ හා. අම්මේ අන්නසි කීයද කිලෝ? 650යි. ආ 450 ரூபா 300 ரூபா. මේ පප්පාසි කීයද? මේ පෙපෝ කිලෝ 150යි. ඕ නියමයිනේ. රයිට්, අර වගේ තියෙනවා. අර බෝලේ වගේ තියෙනවා. හරි. ஸோ மக்களுடைய நடமாட்டத்தில் எந்த குறைவும் இல்லை. සුදු ලුණු කීයද මේ කිලෝ?
කිලෝ එකක් දෙන්න මල්ලි 650.
650. ලුණු 300යි. අල කීයද? 260යි. 860 ரூபா. ලාභට එළවලු. ஆக எல்லா மரக்கறி பழங்களுடைய விலைகளும் நீங்க பார்த்துருப்பீங்க.
எந்த வகையில் இருக்கு அப்படின்றத வந்து நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே இந்த மழை வெள்ளம் காரணமாக ஒரு 50 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் விலை கூடியிருக்கு. மற்றபடி எல்லாமே வழமையான விஷயத்தில் தான் காணப்படுது. எனவே அனாவசியமான வீண் வதந்திகள், இல்லைன்னு சொன்னா சொற்களுக்கு அனாவசியமான பேச்சுக்கள் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. சரியா? இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.